ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, என்னப்பா லைட்னிங் கம்மியாக இருக்குது, என்ன பேக்ரவுண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, எல்லாம் யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ட்ராவலில் இருக்கோம். அதுவும் ட்ரெயின் ட்ராவலில் இருக்கோம். ஸோ லைட்னிங் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நைட் டைமு ப்ளஸ் பக்கத்துலலாம் கம்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கிறதுனால ரொம்ப வாய்ஸும் பேச முடியல. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. முக்கியமாக ஷேக்கிங் இருக்கும் வீடியோ, அதையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் என்னப்பா அப்படி இன்றைக்கி எபிசோடில் இருந்ததுன்னா, எபிசோடில் எதுவுமே இல்லை. நான் ஆல்ரெடி வந்து நேற்று லைவில் நடந்த விஷயங்கள் போட்டுட்டேன். லைவில் வந்து இவங்க அமித் ஒய்ஃப் வந்து பேசினது அதுதான் இன்னைக்கான டாக் ஆஃப் the down அப்படிங்கிற மாதிரி இருந்தது. சரி, அதுக்கப்புறம் திவ்யா வந்து ஒன்று பண்ணாங்களே அப்படின்னு சொன்னால், என்னங்க திவ்யாலாம் ஒரு பெரிய ஆள், அதுக்கப்புறம் அந்த பெரிய பெரிய மனுஷன் அவளை அப்பத்தான வேற கொண்டாடிட்டு, அந்த அப்பத்தான்ற வார்த்தைக்கு அழகான அர்த்தமே வந்து பிக் பாஸ் டீம் வந்து ரொம்ப கொச்சப்படுத்திட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த பாட்டில் எவ்வளோ அழகாக இருக்கும் அப்பத்தான்ற அர்த்தம். நான் கூட வந்து அதை மீன் பண்ணி தான் வந்து பாரு ஃபேமிலியை சொல்லியிருப்பாங்களோ அப்படின்னு நினச்சேன். அதுக்காக சாரி கேட்டுக்கிறேன். பாரு ஃபேமிலி வரப்போகிறாங்கன்னு கொஞ்சம் உங்களுக்கெல்லாம் ஒரு க்யூரியாசிட்டி கொடுத்துட்டேன், சாரி. ஏன்னா என்னோட எக்ஸ்பெக்டேஷன்ஸே நான் அந்த அளவுக்கு தான் இருந்தது, எக்ஸைட்மெண்ட்டாகவும் இருந்தது. சரி, ஏன்னா பார்வே உள்ள சொல்லிட்டு தான் இருக்கா, என் பேரண்ட்ஸ் என்னோட வீட்டிலேருந்து லாஸ்ட்டாக தான் வருவாங்க, லாஸ்ட்டாக தான் வருவாங்க இவனுங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கானுங்க. ஒரு சர்ப்ரைஸ்க்காக கூட வந்து பிபி டீம் வந்து இன்னைக்கு கூட அமுச்சு வச்சிடலாம்னு அவளே எல்லார்கிட்டயும் அப்படி தான் சொல்லிட்டு இருந்தா. எனக்குமே அப்படி தான் தோணுச்சு. ஏன்னா அந்த சாங்குக்கான வேல்யூ அப்படி, பாரு ஃபேமிலிக்கான விஷயங்கள் அப்படி, பாரு பிளேயர் அப்படின்னு சொல்லும்போது அவளுக்கான அந்த ஒரு பாட்டை ஹைப் கொடுத்து அவங்க ஃபேமிலி உள்ள அனுப்புவாங்களோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஒன்றும் இல்லாத இந்த ஊசி பட்டாசுக்கு அவ்வளோ ஹைப்பு கொடுத்துட்டு இது அப்பத்தான் அது பேசுகிற கட்டக்குரலுக்கு வயசான பாட்டிங்க அப்பத்தான்ற அந்த வார்த்தைக்கான அழகுக்குள்ள அவங்களுக்கான அறிவு, அந்த ஒரு அனுபவம் எல்லாமே சேர்ந்தது தான் அந்த வார்த்தைக்கான அழகுன்னு சொல்லும்போது இதுக்குள்ள எதுவுமே கிடையாது. இது ஒரு சரியான பயந்தாங்கோலி. அந்த எஃப்ஜே கூட ஸ்மோக்கிங் ரூம் பார்ட்னர் வேற, வெளில டீ கடை பார்ட்னருன்னு வேற ஒரு பஞ்சாயத்து வேற இருக்கு. இத்தனைக்கும் வந்து நான் டீசெண்டாக இவ்வளோ நாள் சொன்னதில்லை. அவளை வந்து அவள் ஸ்மோக் பண்ணுறதுனாலே பீடி வாயின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம வீடியோஸில் சொன்னதில்லை, நிறைய பேர் சொல்லுங்க சொல்லுங்கன்னு. ஆனால் இன்னைக்கு அவங்க அப்பா பண்ண வேலைக்கு எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, நான் சொல்லிட்டேன். அப்படி வந்து அந்த பீடி வாயின்னு வெளிலலாம் பொண்ணை பேசுறதுக்கான காரணம் என்னவோ பொண்ணு மட்டும்தான், பாரு மட்டும்தான்ற மாதிரி அவங்க அப்பா வந்து உள்ள வந்து அவ்வளோ நக்கல் நையாண்டி பண்ணிட்டு போனாரு. அவளுக்கு அவ்வளோ திமிர் இருக்கு, தெனாவட்டு இருக்கு, எல்லாமே இருக்கு. ஓகே, நீங்க கேமுக்காக, அதுவும் அவங்க அம்மா தான் சொன்னாங்களே, நீ வந்து கத்து, அழுவு, திமிர் காட்டு, தெனாவட்டு காட்டு, என்னமோ ஒன்று பண்ணு, ஆனா வந்து கப்பு மட்டும் வின் பண்ணிட்டு வந்துரு, ஜெயிச்சுட்டு மட்டும் வந்துரு அப்படின்னு சொன்னா அதுக்கு கேம் ஆடணும், தைரியமா ஆடணும், கட்ஸோட ஆடணும். திமுறோ தெனாவட்டோ, ஆமா இந்த கேம் எனக்காக நான் ஆடுறேன், எனக்கு கப்பு வேணும், நான் என்னவா இருக்கணும் நான் தான் டிசைட் பண்ணணும், இதில் சரி தப்பு எல்லாத்தையும் நான் டிசைட் பண்ணுறேன், நான் யார் கூட கேம் ஆடுறேன் என்னவா ஆடுறேன்றதை நான் டிசைட் பண்ணணும்னு சொல்லி தைரியமாக நேருக்கு நேர் வந்து பேசுகிற கட்ஸ் இருக்கிறவங்கள தான் டிசர்விங் பிளேயர்னும் ஸ்ட்ராங் பிளேயர்னும், இல்லைனா வந்து அவங்களுக்கான அந்த ரியல் கேம் அவங்க வந்து ஆடுறாங்க அப்படிங்கிறதுக்கான டிசர்விங்கும் அவங்களுக்கு இருக்கும்னா, இதில் எந்த கேட்டகரியிலுமே திவ்யா வரல. டெக்கோரம், டிசிப்ளின், அப்புறம் அது இன்னமும் ஒன்று சொல்வாள், என்னமோ எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரலையே, 3 டிடி சொல்வாள், இந்த டியில் எதுவுமே அங்கே லாய்க்கு இல்லை. டர்ட்டி என்னை பொறுத்த வரைக்கும் 2 டி தான் இருக்குது. டர்ட்டி திவ்யா அப்படின்னு வேணால் சொல்லிக்கலாம். இல்லை பொய் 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 ஒரு காமெடி ஒன்று வருமே, அந்த வடிவேல் சார் காமெடி மாதிரி பொய் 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 பொய்யை தவிர வேறு எதுவும் வாயில் வர்றதில்லை. அதுக்கு மேலே எப்படி பொய் வரும், சாரி உண்மை வரும். ஏன்னா வந்து ஸ்மோக் பண்ணும்போது அந்த வாயிலேருந்து வந்து ஸ்மெல்லு தான் வரும், எப்படி உண்மை வரும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குன்னு சொல்லும்போது சொன்னதை மொத்தம் பொய், பேசினது மொத்தம் காசிப்பு. அந்த பொண்ணு பின்னாடி லேகியோன்னு சொல்லி சபரி கூட சேர்ந்து பேசினது எல்லாம் அவ்வளோ பேசினது. ஆனால் உள்ளே வந்த அப்பா வந்து ஓகே, ஆனால் இந்த விதத்தில் மட்டும் நான் வந்து அவரை நல்லா அப்ரிஷியேட் பண்ணுவேன். அவரே ஆகட்டும், அப்புறம் அந்த வீட்டில் இருந்து அவங்க அண்ணனாது திவ்யாவை கூட வந்தது, திவ்யாவோடது அவங்க வீட்டிலேருந்து வந்தது அண்ணன், அவங்க அப்பா எல்லாம் 3 பேரும் பொண்ணுக்கு நல்லா வந்து ஜால்ரா போட்டாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், பாசம் காட்டினாங்க அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா யாருமே எப்படிப்பட்டவங்களுமே தன்னோட வீட்டு பொண்ணை விட்டு கொடுக்க மாட்டாங்க. முக்கியமாக வந்து அண்ணனாவோ தம்பியாவோ அப்பாவோ அம்மாவோ இருக்கும்போது அதுக்கான வாய்ப்பே இல்லைன்னு சொல்லும்போது இப்படி ஒரு ஷோவில் வந்து தனக்கான பொண்ணுக்கான ஸ்டாண்ட் அவங்க எடுத்ததெல்லாம் சரிதான். ஆனால் அதே சமயத்தில் அந்த நல்ல அப்பா அம்மாக்கான விஷயம், ஒரு நல்ல அண்ணனுக்கான விஷயம், நீ இந்த கேமில் இந்த தப்பு பண்ணுற அதை சரி பண்ணிக்கோன்னு சொல்கிறதுக்கான விஷயமாவும் இருக்கணுமே தவிர அதை வந்து நீங்கள் எல்லாரும் முன்னாடி கூட சொல்ல வேணாம், தனியாக பேசும்போது கூட இதை பண்ண அதை பண்ணாத அப்படின்னு சொல்லணுமே தவிர நீ பண்ணுறதெல்லாம் சரி அப்படின்னு சொல்லக்கூடாது. இப்போது பாரு அம்மாவையே எல்லாரும் வெளில எப்படி பேசுகிறாங்கன்னா அவங்க வந்து நல்லா அவளை திட்டணும் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் பாரு ஃபேன்ஸ்லாம் அவள் செஞ்சதெல்லாம் சரின்னு சொல்லலை, அவகிட்டயும் மிஸ்டேக்ஸ் இருக்குது, அவளும் தன்னோட கேமை மறந்து ஒரு சில விஷயங்களில் வந்து அவளும் ட்ராப் ஆயிட்டா, இல்லைனா வந்து ஒரு சில விஷயங்கள் அநாயங்காவோ இரிட்டேட்டிங்காவோ பண்ணியிருக்கான்னு சொல்லும்போது அவளுக்கான மைனஸை எடுத்து சொல்லணும், ஆனால் பக்குவமாக சொல்லணும், ஆனால் மற்றவங்க முன்னாடி விட்டு கொடுக்காம சொல்லணும், அவள் கேமை ஸ்பாயில் பண்ணாமல் சொல்லணும், அவள் லைஃபுக்கான விஷயங்களை சென்சிட்டிவாக அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்குமே தவிர அவளை வந்து அப்படியே கொஞ்சணும் திட்டணும் பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலை. ஸோ நல்ல பேரண்டிங்கான விஷயம், நீங்கள் தப்பு தப்பு யாரு தான் செய்யலை, எல்லாரும் செய்வாங்க. ஆனால் அதே சமயத்தில் அந்த தப்பை வந்து பேரண்ட்ஸ் அட்ரஸ் பண்ணும்போது மற்றவங்க முன்னாடி விட்டு கொடுக்காம ஆனால் அந்த தப்பையும் அட்ரஸ் பண்ணி திருத்துறது தான் வேலை அப்படின்னும் போது இன்னைக்கு திவ்யா அப்பா வந்து உருட்டுன உருட்டு, உங்கள் பொண்ணுக்கு அட்வைஸ் பண்ண உங்களுக்கு துப்பு இல்லை, உங்கள் பொண்ணு ஸ்மோக் பண்ணுறதை பற்றி பேச துப்பு இல்லை, எஃப்ஜே கூட ஏன் வந்து நீ ஸ்மோக்கிங் ரூமில் போய் ஸ்மோக் பண்ண அதனால உனக்கு இந்த பேர் வேற வெளில வந்துச்சு அப்படின்னு கேட்க தைரியம் இல்லை. அதெல்லாம் விட்டுட்டு பார்வை மட்டும் டார்கெட் பண்ணி அதுவும் கமருதீன் பாருன்னு வர விஷயத்துல அவ வந்து நடுவில் வந்து இந்த பார்வும் சும்மா இல்லாமல் கமருதீனா கேட்குறாங்க, அவன் தலையா இருக்கான் வாளா இருக்கான் அவன் பேசிக்கிறான், இவ எதுக்கு உள்ள போனா அப்படிங்கிற மாதிரி இவ உள்ள போய் வாங்கி கட்டிக்கிட்டா. அதே சமயத்துல அவ பேசும்போது இதான் பாரு பாத்தீங்களா எப்படி வந்து பேசுறானும் போது நடுவில் அவன் சும்மா இருப்பானா, சபரியும் விக்ரமும். அதுவும் மாதிரி விக்ரம் கிட்ட தான் இன்னைக்கு எல்லாம் ஃபோக்கஸ் போச்சு. அப்பா என்ன ஒரு சந்தோஷம், என்ன ஒரு ஆனந்தம், அவன் கண்ணில் அப்படி ஒரு வந்து அது என்னமோ சொல்லுவாங்களே அப்படி ஒரு பரவசம் அவன் கண்ணில் தெரிஞ்சது. பார்வை வந்து அவர் திட்டும்போது ஆக்சுவலாக திட்டினது திவ்யாவோட அப்பா, பேசுனது பாரு. இவங்கக்குள்ள இல்லை திவ்யா சந்தோஷப்படுறது காமிச்சிருந்தா கூட ஓகே அந்த வெஞ்சன்ஸ் தெரிஞ்சிருக்கும். அந்த வெஞ்சன்ஸுக்கும் மேலே ஒரு வெஞ்சன்ஸாக ஒருத்தன் தெரிஞ்சிட்டு இருக்கானா அது அந்த விக்ரம் தான் அப்படின்னு சொல்லும்போது இதுக்கே இவன் இந்த அலப்பறை பண்றான் இந்த விக்ரம், இன்னும் அவன் வீட்டுல இருந்து வந்தா இன்னும் பார்வை என்னென்ன பண்ணு.